செய்தப்பா தர்கா அப்படி வந்திருக்கோம். இந்த தர்காக்குள்ள வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து சிறு சிறு வழியில் நிறைய பேர் கேட்டுக் கொண்டோம். இந்த சிறு குழந்தை என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதை பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து அந்த பெண் குழந்தை, ஆண் குழந்தைகள், அந்த விளையாட்டு குழந்தைகள் என்ன பேசி சுட்டி சுட்டியான விளையாட்டுகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க அவங்ககிட்ட பேசலாம்.
தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
காரவசான்.
எங்கே படிக்கிறீங்க?
தொலைக்காட்சி.
ஏகேஜி படிக்கிறீங்களா? Very good, very good. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க கண்ணு? அப்போ ஓகே, பரவாயில்ல. சரி, இங்கே யாரோட வந்திருக்கீங்க? இல்லைப்பா, யாரோட இங்கே வந்திருக்கீங்க? மட்டும் வந்தீங்களா? உமா வந்து உமாவோட வந்தீங்களா? சரி, ஓகே. நீங்கள் நினைச்ச பொருளை வாங்கி சாப்பிட்டீங்களா? தீவனம் வாங்கி சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் சாப்பிடணுமா? சரி, okay okay okay.
S J Pratheesh,
எங்கே என்ன படிக்கிறீங்க?
six,
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Hameediya மேல்நிலைப்பள்ளி,
கம்மிதை மேல்நிலையில் படிக்கிறேன். இங்கே எதுக்கு வந்து எதுக்காக வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க? வந்திருக்கீங்க சொந்த எப்படி எப்படி இருக்குது பார்க்க எப்படி தெரியுது உங்களுக்கு?
சந்தனக்கூடு பார்க்க
எந்த மாதிரி என்ஜாய் பண்ணிருக்கீங்க? என்ஜாய் பண்ணிட்டீங்களா? இனிமேல் போகணுமா? என்ஜாய் பண்ணணுமா?
பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு. அடுத்ததாக கேட்க போகிறோம். அதாவது ஒருத்தர் பேசணும், அவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நம்பர் கேட்க போகிறோம், வாங்க பேசலாம். வாங்க தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
H Syed Farhan, eighth standard,
எத்தனை படிக்கிறீங்க? eighth standard படிக்கிறீங்க. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Mulvadi.
Mulvadi. சரி, இந்த இங்கே வந்திருக்கீங்கல்ல, நம்ம செய்தப்பா தராக்கு வந்திருக்கீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுது, என்ன மாதிரி நினைக்கிறீங்க?
ஹாப்பியாக இருக்குது. சந்தனக்கூடு தூக்குவோம்.
ம் உங்களுக்கான ஜாமான்கள், தீவனங்கள், பொருட்கள் வாங்கிட்டீங்களா? அந்த நிறைய கடையில் வந்திருக்கு, அந்த கடையை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
அந்த கடை நல்லா நிறைய வச்சு தராங்க.
நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கடை வந்திருக்கா?
ஆ.
ஓகே, வாங்க தம்பி, உங்கள் பேர் என்ன?
I Mohammed Haris,
எத்தனை படிக்கிறீங்க?
ninth standard,
ninth standard படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல்?
அமைதி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி.
ஹமீதா. எல்லாரும் அங்கே ஹமீதா சொல்ல படிக்கிறீங்க. அப்படின்னும் போது இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க, தரவா வந்திருக்கீங்க. உங்களோட பொழுதுபோக்கான விஷயங்கள் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இங்கே எப்படி பார்த்து கொண்டு இருக்கீங்க?
இந்த இங்கே மவுலுது ஓதுறாப்புல இங்கே நிறையா கடைங்க வந்திருக்கு.
ம் ம்
சந்தனக்கூடு தூக்கிட்டு போய் காட்டுப்பள்ளியில் போய் சந்தனம் பூசுவாங்க.
காட்டுப்பள்ளி சந்தன பூசும்போது நீங்கள் போவீங்க, அப்படி தானே?
ஆ.
எப்படி நீங்கள் அந்த மாதிரி எந்த மாதிரி நினைக்கிறீங்க போகும்போது? நீங்களோட போறீங்களா, ஃப்ரெண்டோட போறீங்களா?
இல்லை, இந்த ஆலிம்சா எல்லாரும் சேர்ந்து போவோம் கூட்டம்.
ஆலிம்ஸோட போவீங்க. ஓகே.
அமைதி ஆண்டாள் மேல்நிலைப் பள்ளி.
ம்
அடுத்து வந்து நான் இந்த தர்கா வந்திருக்கேன். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நான் நான் ஆசைப்பட்ட மாதிரி எல்லா கடையும் வந்திருக்கு.
ம்
பானிபூரி கடை எல்லாமே வந்திருக்கு.
நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே வாங்கிட்டீங்க, அதெல்லாம் சாப்பிட்டீங்க.
ஆ, சாப்பிட்டேன்.
நீங்கள் என்னென்ன சாப்பிட்ருக்கீங்க?
பானிபூரி சாப்பிட்ருக்கேன், ஐஸ்கிரீம்,
ஆ ஆ ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க.
ஆ
உங்களுக்கு ஃபேவரட் எது?
பானிபூரி.
பானிபூரி தான். பானிபூரி தான் நீங்கள் ஃபேவரட்டாக சாப்பிட்டுருக்கீங்க, அப்படி தானே? ஓகே ஓகே சரி. அப்புறம் உங்களுக்கு நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களா, ஃப்ரெண்டு வந்திருக்கீங்களா, உங்கள் ஃப்ரெண்டோட வந்திருக்கீங்களா?
என்னோடய ஃப்ரெண்டோட வந்திருக்கேன்.
உங்கள் ஃப்ரெண்டோட வந்துருக்கீங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
ஓகே. இதை பற்றி நிறைய உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க? வாங்கன்னு சொல்றீங்களா, எப்படி சொல்ல வரீங்க?
வாங்க, நீங்கள் எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக வாங்க, ஆ என்ஜாய் பண்ணு பண்ணுங்க. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
எங்கள் பேர் ரிஸ்வான்.
ரிஸ்வான். எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஹமீதியா மேல்நிலைப்பள்ளி.
ஹமீதியா மேன்களில் படிக்க படிக்கிறீங்க, ஆண்கள் ஸ்கூலில் படிக்கிறீங்க. அப்படின்னும் போது அந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க, இங்கே வந்திருக்கீங்களா, எந்த நோக்கங்க வந்திருக்கீங்க?
பள்ளியில் கொடி ஏற்றுவாங்க.
ம்
கொடி ஏற்று இங்கே நிறையா கடை போட்டிருப்பாங்க, வாங்கி தின்றுட்டு போக வந்தோம்.
நெரு கடை போட்டிருப்பாங்க, வாங்கிட்டீங்களான்னு வந்திருக்கீங்க, அப்படி தானே? சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. வேறு நீங்கள் இன்னும் நீங்கள் நினச்ச மாதிரி என்ன நடந்திருக்கு? இங்கே தரகாக வந்திருக்கீங்க, நிறைய நாட்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கீங்க, என்ன சாப்பிட்ருக்கீங்க, என்ஜாய் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
நாங்கள் என்ன கறி சாப்பிட்ருக்கோம்.
ம் இங்கே வந்து சாப்பிட்ருக்கீங்க, இங்கே வந்து இங்கே வா நீங்கள் நினச்ச பொருளாக சாப்பிட்றீங்க, அப்படி தானே?
அப்புறம்
Okay okay.
இசாக்கு அப்புறம் ஓத ஓத கூப்பிடுவாங்க. போய் எல்லாம் ஓதிட்டு அப்புறம் சந்தன குடம் தூக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம் ஒரு மணி.
சந்தன குடத்தை வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு. மாமசன், நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
சிஸ்தா முள்வாடி.
முள்வாடி எத்தனை படிக்கிறீங்க?
ஆறாவது.
ஆறாவது படிக்கிறீங்க. ஆறாவது படிக்கிறீங்க. முள்வாடியில் வந்து படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஆண்கள் பெண்கள் படிக்கிறீங்க. இந்த தர்காவுக்கு வந்திருக்கீங்க. இந்த தர்காவுக்கு வந்த நோக்கங்கள் என்ன? எந்த மாதிரி என்டர்டைன் பொழுதுபோன விஷயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
ஓதுறதுக்காக வந்த தொழுவை இது மாங்காய் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு
ம் அதாவது மாங்காய் எனக்கான புட்டு தேவையான தீவனங்கள் வாங்கி சாப்பிட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் நினச்ச தீவனங்கள் வாங்கி சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு நீங்கள் நினச்ச என்னென்ன நினச்சி வந்தீங்களா தீவனங்கள் இருக்கா?
கறி சவர்மா அதை வாங்கி சாப்பிட்ருக்கோம்.
இல்லை காக்கா, சாமி காக்கா, உங்கள் பேர் காக்கா?
இஸ்லாம். என் பேர் அப்தாயிர் மரைக்கா.
அப்தியாமா இருக்கா. நீங்கள் இந்த வந்திருக்கீங்க புது அனுபவமா எப்படி எப்படி நினைக்கிறீங்க? நம்ம தர வந்திருக்கீங்க
இது வந்து ஒரு பாரம்பரியமான நிகழ்ச்சி. இது எல்லாருமே வந்து கலந்துக்கிடுவாங்க. இதை விட கூட்டம் இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது கூட்டம். ஒருவேளை மழையினால கூட கம்மியாக இருக்கலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா மழை வரும், சின்ன குழந்தை வரக்காக ஒரு வாய்ப்பு இருக்கலாம்.
ஆமாம், வாய்ப்பு இல்லை. மற்றபடி நல்லா கூட்டமாக இருக்கும். இது ஒரு பாரம்பரியமான நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி இதை பார்த்தீங்களா பாரம்பரிய நிகழ்ச்சின்னு சொல்கிறேன்
ஆமாம். அதே மாதிரி வந்து எல்லா பலவசல்லையும் வந்து கூட இருக்கணும்னு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சார். அதே மாதிரி
இதெல்லாம் ஒரு எல்லா கூட்டமும் கலந்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும், பார்த்தா ஒரு சிறப்பாக இருக்கும்.
ஒரு சிறப்பாக இருக்கும். அது நீங்கள் பார்க்குற நபர் யாருந்தா கண்டிப்பாக அங்கே வந்து சிறப்படுத்துங்க, ஒரு இது உற்சாகப்படுத்துங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்கள் பேர்? என் பேர் ஹமீத், ஏர்வாடி.
நீங்கள் எத்தனை வருஷம் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு மூணு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். திரும்ப தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்துக்கிட்டு இந்த ஊருக்கு வந்து நான் நாலு வருஷமாக தொடர்ந்து வர்றேன்.
நாலு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
நாலு வருஷமாக வந்துக்கிட்டு தான் இருக்கேன். மக்கள் நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. இந்த ஊர் கண்டிப்பாக கீழக்கில் ஒரு அஞ்சாறு தர்கா இருக்குது.
கீழே இருக்கிற மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
இந்த ஊருக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஊர் ஊரில் வந்துட்டு இந்த செய்யதப்பா தர்காவில் மிகப்பெரிய ஆதரவு நமக்கு இருக்குது எப்பயுமே. நல்லாயிருக்கும். இது வந்துக்கிட்டு பானிபூரியில் எல்லா அதாவது திங்ஸ் சாப்பிட்றதுக்கு இந்த மக்கள் ரெடியாக இருக்காங்க. நாங்கள் மட்டும் கொஞ்சம் நல்ல மெட்டீரியலை கொடுத்தோம்னா நல்ல வரவேற்பு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம உங்களுக்கான புட்டு சாப்பிட்ற பொருள் நம்ம கவனமாக கட்டப்ப கொடுத்தோம்னா மக்கள் அதிகமாக உங்களுக்கு சப்போர்ட் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக.
கண்டிப்பாக நல்ல சப்போர்ட் இருக்குது, நல்ல சப்போர்ட் இருக்குது எங்களுக்கு. நாங்களும் தொடர்ந்து நாலு வருஷமாக வரனால இந்த மக்கள் வந்து எங்களையும் கைவிடலை. நாங்கள் இங்கே வந்துட்டு நல்ல திருப்திகரமாக தான் போயிருக்கோம் இது வரைக்கும். மழை மழை வந்த நேரத்தில் கூட எங்களை வந்து நல்லபடியாக வாங்கி சாப்பிட்டு தான் எங்களை திருப்தியாக தான் அனுப்பியிருக்காங்க. நல்ல ஒரு லாபத்தோடு தான் நாங்கள் போயிருக்கோம்.
கடை இந்த மாதிரி கடை இந்த மாதிரி எந்த மாதிரி விசேஷம் எங்கே போடுவீங்க?
தமிழ்நாடு ஃபுல்லாக போவேன்.
தமிழ்நாடு
போன வாட்டி கூட முத்துப்பேட்டை போனோம். அதுக்கு முன்னாடி நம்புதாளை போனோம். அப்புறம் வந்து காட்டுவாப்பள்ளி போனோம்.
தமிழ் அதாவது தமிழ்நாடு போல சரௌண்டிங் ஃபுல்லாக போயிடுவீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக திருவிழா, தமிழ்நாடு எல்லா திருவிழாக்கும் போவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, ஓகே. பார்த்துருக்கீங்க, நம்ம நிறைய பேர் பார்த்து நேர் நேர்கொண்ட பார்வையில் பார்த்துருக்கீங்க. அண்ணன் கடை பேர் ஏர்வாடி ருசி பானிபூரி பானிபூரி கடை அப்படிங்கிற கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க.
ஏர்வாடி ருசி பானிபூரி.
அந்த அளவு அருமையாக இருக்கும்.
அலைக்கும். இந்த இந்த பள்ளியினுடைய விசேஷ நாள்களில் வந்து இது வந்து மத நல்லிணக்கம், எல்லா இனத்தார்களும் கலந்து இந்த சிறப்பு நிகழ்ச்சி தருவாங்க முசுங்கிறத. இது வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக வந்து எங்கள் நிர்வாகத்திலிருந்து வருது. இது மேலும் மேலும் இது எல்லாருமே கலந்து சிறப்பி தருவாங்க. முசுங்கிறது பதினாலு நாள் மௌலிது ஓதி முசு இன்னைக்கு கொண்டாடுறோம். கொண்டாடிட்டு பதினாலு நாள் கழித்து மௌலிது ஓதி கொடி இறக்கி சாப்பாடு அன்னதானங்கள் பண்ணுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது வந்து இப்போ நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிற இந்த தர்கா வந்து மகான் குத்துபு சையீது ஷஹீத் வலியுல்லா அவர்கள் அடங்கியிருக்கிற தர்பார் இது. அவங்களுடைய தாயார் ராபி அம்மா. இவங்க வந்து ஏர்வாடியில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய சுல்தான் இப்ராஹிம் பாதுஷா அவங்களுடைய சாச்சி சின்னம்மா, சின்னம்மாவுடைய மகனார். அப்போ இப்ராஹிம் பாஷா அவங்களுடைய தம்பி முறை வேணும் இவங்களுக்கு. இவங்க வாலிப வயசுலேயே இங்கே ஷஹீதாகிக்கு இருக்காங்க. இவங்க ஜலாலியத்துடைய வகையில் கட்டுப்பட்டவங்க. வலிமார்கள்லேயே ஜலாலியத்துடைய வகையில் கட்டுப்பட்டவங்க. வலிமார்களுடைய இடத்துல எந்த ஒரு நோய்க்காகவோ பிணிக்காகவோ என்ன கஷ்டத்துக்காகவோ தேடி அவங்கள நாடி வரும்போது அந்த நாட்டத்தை அவங்க நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இந்த தர்பாருடைய மகிமையை சொல்லணுண்டா இங்கே வரக்கூடிய நோயாக இருக்கட்டும், நாட்பட்ட பிணியாக இருக்கட்டும், இந்த ஷேத்தான் கோளாறு, பிசாசு போன்ற சூனியம், சிகர் இது போன்ற எல்லா விதமான மனிதருக்கு இடையே தரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் இவங்க சரி செஞ்சு நல்லபடியாக ஆக்கி கொடுக்குறாங்க. அவங்கள நாடி மக்கள், அதாவது முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, பல் சமய சார்ந்த மக்களும் இங்கே வந்து பலன் பெற்று கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அதனுடைய அடையாளம் தான் இன்றைக்கு பார்க்கலாம். நீங்கள் அவங்களால பலன் பெற்றவங்க தான் அவங்களுடைய வாசலை தேடி வந்திருக்காங்க.
இவங்களுடைய நிகழ்ச்சி நிரல்கள் எப்படி இருக்குண்டா, ஜமாதுல் அவ்வல் மாதம் இவங்களுடைய மாதம். ஜமாதுல் அவ்வல் பிறை ஒன்றில் கொடியேற்றப்பட்டு தொடர்ந்து பதினாலு நாட்கள் மௌலூது ஷெரீஃப் இங்கு ஓதப்படும். மகானுடைய அந்த பதினாலாவது நாள் பிறை பதினாலு அன்று தான் மகான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள். அன்றைய நாள் தான் அவருடைய உருஸ் தினம் நடைபெறும். இன்றைய தினம் இங்கு பிறை பதினாலு, இன்றைக்கு அவருடைய உருசுடைய தினம். அன்னைக்கு மட்டும் இஷா தொழுகைக்கு பிறகு மௌலூத் ஷெரீஃப் ஓதப்பட்டு அதற்கு பிறகு மகான் அவர்களுக்கு குரான் ஷெரீஃபும் ஓதப்படும். அதுக்கு பிறகு சந்தன செம்பு, மகான் அவர்களை கண்ணியப்படுத்தும் வண்ணமாக சந்தன செம்பு இங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் காட்டுப்பள்ளி, இவர்களுடைய மீதி படை அடங்கப்பட்ட இடம். அந்த காட்டுப்பள்ளிக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சுகதாக்கள் சந்தனம் பூசப்பட்டு அதற்கு பிறகு மகான் அவர்களுக்கு சந்தனம் பூசப்படும். இது இன்றைக்கு இரவு பதினோரு மணி அளவில் நடைபெறும். இவங்களுடைய இங்கே நடக்கக்கூடிய அமைப்பு, இவங்களுடைய மகிமை எப்படின்னு சொன்னால், நிறைய பேர் இங்கே வந்து அனுபவப்பட்டவங்க சொன்னது, நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் இருந்தவர்கள் இங்கு வந்து குழந்தை தரித்திருக்கிறார்கள். அதே மாதிரி நீண்ட நாள் திருமணம் தடையானவர்களும் இங்கே வந்து அது நீங்கி நல்லபடியாக, அதாவது அவங்க கனவுல வழிகாட்டியபடியே அந்த மாப்பிள்ளை வந்து அவர்களுக்கு திருமண ஒப்பந்தங்கள் ஆகியிருக்கிறது. இன்றைக்கும் நல்லா நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கர பல கராமத்துகளை உடல் உள்ளடக்கியவர்கள்தான் மகான் குத்துபு சையீத் முகமது ஷஹீத் வலியுல்லா. இந்த கொடி ஏத்தத்திலிருந்து பதினாலு நாட்கள் மௌலூது ஓதப்பட்டு பதினாலாவது நாள் உருஸ் முபாரக் நடைபெறும். அந்த பிறை கடைசியில் ஜமாதவுல் பிறை கடைசியில் கொடிமரம் இறக்கப்படும். அப்பொழுது அவர்களுடைய பெயரால் மௌலூத் ஷெரீஃப்லாம் ஓதப்பட்டு எல்லோருக்கும் பரக்கத் பொருந்திய அந்த தபர்ருக் நார்சா வழங்கப்படும்.
இந்த செய்தப்பா தர்காவுடைய இந்த சந்தனம் பூசுதல் விழாவிற்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் தற்போதைய மாயாகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் அவருடைய கணவரும் வந்திருக்கிறார்கள். இவர்கள் காட்டுப்பள்ளிக்கும் இந்த தர்காவிற்கும் மிக சிறப்பான பணியை அந்த பஞ்சாயத்து சார்பாக செய்திருக்கிறார்கள். கேமரா அமைத்து தருவதாகவும் அந்த தர்காவை சுத்தம் செய்து அதற்கு வேலி அமைத்து தெருவிளக்கு அமைத்து தொடர்ந்து த பஞ்சாயத்து மூலமாக நிறைய பணிகளை செய்ய காத்திருக்கிறார்கள். தற்போது அவர்கள் உங்களுக்கு வந்து சில உரையாற்றுவார்கள்.
அனைத்து இஸ்லாமிய சமாத்தார் அவர்களுக்கு மற்றும் பொறுப்பில் உள்ள சமாத் தலைவர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய செயலாளர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே சிறப்பாக இந்த காட்டுப்பள்ளியை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இங்கே என்னென்ன தேவைகளோ அடிப்படை வசதிகள் மற்றும் சுத்தம் செய்வதற்கு, சுகாதாரம் பண்ணி கொடுப்பதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு ஊராட்சி சார்பாக காட்டுப்பள்ளிக்கு கொடுக்கின்றோம். உங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் ஊராட்சி சார்பாக செய்து கொடுக்கின்றோம். மற்றும் சிறப்பாக இஸ்லாமிய மக்கள் அனைவரும் இந்த காட்டுப்பள்ளியை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்ம ஒவ்வொரு ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே எந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் அடுத்து என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு கேட்க போகிறோம். காக்கா, அடுத்து என்ன ப்ரோக்ராம்?
அடுத்த ப்ரோக்ராம் வந்து இந்த சந்தனம் குடம் தூக்குறது. இது ரொம்ப கடைசியாக எடுக்கிறது, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது வந்து சேதப்பா காட்டுப்பள்ளியிலிருந்து தர்காவில் இருந்து நம்ம இந்த தர்காவுக்கு நம்ம அந்த சந்தனம் குடம் தூக்கிட்டு வருவாங்க.
காட்டுப்புள்ளி நம்ம தர்கான்னு அது எங்கே இருக்குது? அந்த இந்த மாதிரி
காட்டுப்பள்ளி இங்கேருந்து ஒரு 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 அரை ஒரு காஃப் காஃப் லாங்.
அரை மணி அரை மணி அரை கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து எங்கே என்ன என்ன செய்ய போகிறீங்க?
அங்கேருந்து சந்தனங்குளம் இருக்கும். அங்கேருந்து சந்தனங்குளத்தை எடுத்துக்கிட்டு நேராக இங்கே கொண்டு வந்து இங்கே தர்காவில் அவருடைய கபூரில் ஃபுல்லாக இது பண்ணி இங்கே வச்சுருப்பாங்க. அதை வந்து அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு வர்றவங்களுக்கு அதை சந்தனத்தை கொஞ்சம் கேட்குறவங்கள கொஞ்சம் எடுத்து கொடுப்பாங்க. இதை பூசிட்டு பாக்கி இருக்கிறத எடுத்து கொடுப்பாங்க.
நாளைக்கு என்ன ப்ரோக்ராம்னா சந்தனம் கேட்குறவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க, அப்படி தானே?
ஆமாம், கேட்டால் கொடுப்பாங்க. அடுத்தது உங்களுக்கு இது முடித்ததோடு இந்த ஃபங்க்ஷன் இடம் நிறைவேறியது. இவ்வளோ இந்த தர்காவை பொறுத்த வரைக்கும் பலதர மக்கள் பலதர மதத்தினரும் வந்து பலனடைஞ்சிட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக. எப்படின்னா இந்துக்கள் மக்களும் இது சேர்ந்து ஒரு ஒரு குழுவில் வந்து சேர்ந்து இப்போ நல்லா பண்ணுறாங்க. அதாவது நம்ம மதங்கள் இல்லாமல் இஸ்லாம் மதங்களாக இருக்கட்டும், நம்ம வந்து அண்ணன் தம்பியாக மாமச்சனாக ஒன்று கூடி இந்து மக்கள் அதிகமாக வந்து இதை பற்றி என்ன சொல்லுவாங்க?
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதம், அதாவது இந்த தொப்புள் குடின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த உறவு வந்து நம்ம தர்காவை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களுமே வர்றாங்க. எல்லா ஜாதியும் எல்லா மதத்திலும் வர்றாங்க. அண்ணன் தம்பி மாதிரி வர்றாங்க, இருக்கிறாங்க. அவங்களும் நார்சா கொண்டு வந்து போடுறாங்க அவுளியாக்களுக்கு.
அப்போ அவங்களும் நாசா கொடுக்குறதாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படியா?
அவங்களும் நார்சா தர்றாங்க தர்றாங்க, காணிக்கை போடுறாங்க. ரெண்டாவது வந்து வர்றவங்க வந்து வேண்டுதல் நினச்சி வர்றவங்களுக்கு அந்த காரியங்கள் அதான் கடவுள் ஆண்டவன் உதவியால் இவங்களுடைய துவாபரக்கத்தால் அது நிறைவேறிடுது.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இங்கே வரவங்க ஒரு ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னு வராங்க. அந்த மாதிரி எந்த விஷயங்கள் நடந்ததை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நிறைய இருக்குது, நம்ம உள்ள ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மாதத்தில் கிளியர் ஆகி போகிறவங்க இருக்காங்க, குணமடைஞ்சு போகிறவங்க இருக்காங்க. முடியாமல் ரொம்ப தலை விதி கோலமாக வந்து சங்கிலி கட்டு போட்டு சக்கிலி சங்கிலியால் கட்டி போட்டுற அளவுக்குலாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயும் கிளியர் ஆகி போகிறாங்க. நாங்கள் இங்கே இது வரைக்கும் நாங்கள் இருந்து கண்ணால் பார்த்துருக்கோம் எல்லாருமே. ஏன்னா இங்கே உள்ள நிர்வாகிகள் இந்த இதுக்கு நடத்துகிறவங்க எல்லாருமே கண்ணால் பார்க்குறோம். கீழே இருக்கிற மக்களும் வந்து அதிகமாக வந்து பயனடைஞ்சிட்டு போகிறாங்க. இது
இந்த தர்காவுக்கு வந்து வெளி வெளியூர்லேருந்து எந்த ஒரு நம்ம கேரளாலேருந்து வரதாக சொல்கிறாங்க.
கேரளாவிலேருந்து வர்றாங்க, சென்னையிலேருந்து வர்றாங்க, பெங்களூர்லேருந்து வர்றாங்க, மைசூர்லேருந்து வர்றாங்க. இது கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஏர்வாடி பாசா நாயகத்துடைய அவங்களுடைய இவங்க பிரதர், பிரதர்ன்றா சின்னம்மா அவங்களுடைய சன்.
ம் சாந்தி சமாதானம்னு சொல்றீங்க. ஓகே, இங்கே அடுத்ததாக அந்த மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? நம்ம தரகை பார்த்து வீடியோ பார்க்குறாங்க, உங்களுக்காக என்ன சொல்ல வரீங்க?
இவங்களுக்கு வந்து இந்த தர்காவை பொறுத்த வரைக்கும் யாரும் முடியாதவங்க யாராக இருந்தாலும் எந்த மதத்தினராக இருந்தாலும் அவங்க வந்து இவங்க மனசில் நினச்சி அவங்க தர்காவுக்கு வந்துட்டு கால் வச்சுட்டு போகிறவங்களுக்கு ரொம்ப ஆண்டவன் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு கிருபை செய்கிறான். காரணம் என்றால் இவங்க வந்து சகிதானவங்க. சகிதானவங்க என்றால் வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த ச கடவுள் கடவுளுடைய அருள் பெற்று வந்தவங்க இவங்கெல்லாம். அதனால் இவங்க சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு எல்லா விதங்களும் கிருபையாக எல்லாம் நடக்குது.
ஓகே, இதை இதை நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அது மொத்தமே நடந்து கொண்டே இருக்குது. இந்த நிர்வாகிகளாம் சேர்ந்து பண்ணுறது தான். அது எத்தனாவது ஆண்டுகளாக, இது எத்தனாவது திருவிழாவாக நடத்தப்படுகிறது?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏரோடி வந்து எண்ணூற்றி ஐம்பது வருஷத்துக்கு உள்ளவங்க அந்த தலைமுறையில் வந்தவங்க. அதனால் அது பின்பற்றி அதுக்கு பிறகு வந்தவங்க தான். இது கரெக்டான இது தெரியல எங்களுக்கு. அது எப்படியும் குறைஞ்சது உங்களுக்கு அந்த எண்ணூறு வருஷத்துக்குள்ளே இதாக இருக்கும்.
எண்ணூறு ஆண்டுகளாக இருக்கப்பட்டது சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.